மாபெரும் இந்தி போராட்டம் உனக்கு பிஞ்சு செருப்பா? இந்த கேள்வி எந்த ஊடகமும் அண்ணாமலையிடம் கேட்பதில்லை. தமிழை இழிவாக பேசவும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை இழிவாக பேசினால் என்ன நடக்கும் என்பதை Tamilnadu அண்ணாமலைக்கு உணர்த்த வேண்டும். அப்படிப்பட்ட தருணம் இது. பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லும் பொழுது இந்தி எதிர்ப்பு போன்ற பிஞ்சு செருப்பை எடுத்துக்கிட்டு திமுக இன்னும் தெரியறாங்கன்னு சொல்றாரு. இப்போ இந்தி எதிர்ப்பு போராட்டம், இந்தி எதிர்ப்பு என்பதை பற்றி இவர்களுக்கு ஏதாவது தெரியுமா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்பது போல இந்த மாபெரும் அறிவாளிக்கு அண்ணாமலைக்கு அதை பற்றி தெரியுமா? 1965ஆம் ஆண்டு மதுரையிலே தொடங்கிய அந்த சிறு தீ இந்தி எதிர்ப்பு போராளிகளை அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினர் தாக்கியதன் விளைவாக அதற்கு எதிராக சென்னையிலே தொடங்கியது முதல் போராட்டம். அரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய இந்த கோயம்பேட்டை சேர்ந்தவர் விருகம்பாக்கம் அரங்கநாதன் தன் உடலிலே நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு மாண்டு போனார். அதற்கு அடுத்த நாள் கோடம்பாக்கம் சிவலிங்கம் இதோ தன் வீட்டுக்கு எதிரிலேயே குடியரசு தின நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. 1965 ஜனவரி 26 அன்றைய தினம் இந்திய தேசிய மொழியாக அறிவிக்கப் போகிறார்கள். தாய் தமிழ் இறந்துவிடுமே, இனி தமிழ் பேச முடியாதா? இப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே இந்த மண்ணிலே நான் ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி துடியாய் துடித்தான். தலையிலே மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு அந்த குடியரசு தின விழா பந்தலுக்குள்ளே சென்று தன்னை எரித்து அந்த பந்தலையும் எரித்தான் கோடம்பாக்கம் சிவலிங்கம். இன்னும் எத்தனையோ பேர். வீரப்பன் என்று ஒரு ஆசிரியர் இருந்தார். இந்தி கூடாது, இந்தி தவறு என்று சொல்லி காலிலே விழுந்தார், நஞ்சிருந்து இறந்து போனார். அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன் ராஜேந்திரன் போலீசின் துப்பாக்கிச் சூடுக்கு நெஞ்சை காட்டி இறந்து போனான். தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய இராணுவத்துக்கும் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு போராட்டம். பல நூற்றுக்கணக்கானோரை பொள்ளாச்சியிலே இந்திய இராணுவம் படுகொலை செய்தது. இதெல்லாம் எதற்காக? தாய் தமிழுக்காக இந்தியை ஒழித்து கட்ட வேண்டும், இந்தி திணிப்பை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக. எதை பார்த்து பிஞ்சு செருப்பு என்கின்றாய்? மாபெரும் இந்தி போராட்டம் உனக்கு பிஞ்சு செருப்பா? இந்த கேள்வி எந்த ஊடகமும் அண்ணாமலையிடம் கேட்பதில்லை. இந்தி எதிர்ப்பு போராட்டம் அந்த தீ மீண்டும் பரவ வேண்டுமா இல்லையா என்பது மோடியின் கையில் தான் இப்போது இருக்கிறது. நீ சாதாரணமாக வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் பிஞ்சு செருப்பு என்று சொல்லிவிட்டு போவாயா? அப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு Tamilnadu என்றால் என்ன என்பதை Tamilnadu தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். நீ பிஞ்ச செருப்பு என்றாயே, அந்த பிஞ்ச செருப்பில் தான் அண்ணாமலைக்கு Tamilnadu வரவேற்பு கொடுக்க வேண்டும். இனி எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஜந்துவும் தமிழை இழிவாக பேசவும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை இழிவாக பேசினால் என்ன நடக்கும் என்பதை Tamilnadu அண்ணாமலைக்கு உணர்த்த வேண்டும். அப்படிப்பட்ட தருணம் இது.